வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் புதனும் இணைவு. இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு எந்த வீட்டுல இணையறாங்க? தனுசு வீட்டுல இணையறாங்க. அதுக்கப்புறம் இதே இணைவு மகர வீட்லயும் வரப்போகுது. இப்ப தனுசு வீட்டுல சுக்கிரனும் புதனும் இணைவு. இந்த சுக்கிரனும் புதனும் இணைவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வர்றதே கொஞ்சம் காலகட்டம் தாங்க வரும். அந்த கொஞ்ச காலகட்டம் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான ஒரு ராஜ யோகம் அப்படின்றத கொடுக்கும். ஆக இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு என்னைக்கு அப்படின்றது முதல்ல பாத்துக்கலாம். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தனுசு வீட்டுல வந்து அமர்றார். அவருக்கு பின்னாடியே புதன் வருவாரு. டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதனும் வந்து தனுசு வீட்டுல அமர்றாரு. ஆக சுக்கிரனும் புதனும் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜான்வரி பதிமூணு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனுசு வீட்டுல இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து தனுசு வீட்டுல இருக்காங்க. பதினாறு நாட்கள் ஏறக்குறைய தனுசு வீட்டுல சஞ்சாரம் பண்றாங்க. அந்த பதினாறு நாட்களும் எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது காத்திருக்குங்க. இந்த லட்சுமி நாராயண யோகம் அப்படின்றது பேர்லயே இருக்கு இல்லைங்களா, மகாலட்சுமியோட யோகம். காசு, பணம், வசதி, துட்டு துட்டு, மணி மணிம்பாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல அதிர்ஷ்டம், நிம்மதி, சந்தோஷம், தொழில்ல வெற்றி, நம் செய்யக்கூடிய செயல்கள் அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா பலிதமாகிறது. இப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இந்த லட்சுமி நாராயண யோகம் தரப்போகுது? இது முதல் தரமான லட்சுமி நாராயண யோகம் வருதா இல்ல மைல்டா தான் வருதா? பல விஷயங்கள், பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாங்க வந்து பாருங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். சுக்கிரன் மட்டும் தனித்து தனுசு வீட்டுல இருக்கும்போது ஒரு விதமான பலன்களும், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது ஒரு விதமான பலன்களும், முற்பகுதி பிற்பகுதின்னு சொல்லுவோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிரன் தனுசுல வந்து அமர்றது. இந்த தனுசு உங்களுக்கு எத்தனாம் பாவம் அப்படின்னா பதினோராம் பாவம், லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்றாங்க. பொதுவா சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்க ராசி அதிபன் சனி. சனிக்கு நட்பா பகையா அப்படின்னா நட்பு கிரகம். அது மட்டும் இல்லாம நான்கு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன், அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். சுகாதிபதி பாக்கியாதிபதி லாபாதிபதியா வந்து உட்கார்றான் அப்படின்னும் போது அபரிவிதமான சுகங்களும் அபரிவிதமான பாக்கியங்களும் அபரிவிதமான லாபங்களும் கண்டிப்பா கொடுத்துருவான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்க ஒரு பிசினஸ் வச்சு நடத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துல அது சும்மா ஒரு ஃபேன்சி ஷாப் தான் வச்சு நடத்துறீங்க. உங்க ஃபேன்சி ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா வளையல் வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான வளையல்ஸ்லாம் நீங்க வச்சிருக்கீங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ரொம்ப யூனிக்கான வளையல்ஸ்லாம் நீங்க வச்சிருக்கீங்க. பக பல விதமான லாக் பேங்கிள்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய வந்து காப்பு, இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப் வந்து பேங்கிள்ஸு, காப்பு, பிரேஸ்லெட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப யூனிக் கலெக்ஷன், சூப்பராக இருக்கும். காசு கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் பரவாயில்ல, நார்மலாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு பெரிய நெட்வொர்க் எடுப்பீங்க. அந்த நெட்வொர்க் வந்து பாத்தீங்கன்னா ஊடகம், அந்த ஊடகம் அப்படின்ற நெட்வொர்க் வச்சு இந்த உங்களோட ஷாப்பை வந்து பாத்தீங்கன்னா உலகெல்லாம் தெரியிற மாதிரி ஒரு ஃபேமஸ். கடைசி நீங்க ஒரு கிராமத்துல இருக்கீங்க அப்படின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சிட்டிஸ்ல உங்க ஷாப் தெரியும். அடுத்து வந்து பாருங்க ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்றது வைப்பீங்க, பிரான்ச்சஸ் அப்படின்னு வைப்பீங்க. நீங்க ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கீங்க, ஒரு சாதாரண டவுன்ல இருக்கீங்க அப்படின்னாலும் பல சிட்டிஸ்ல அதுக்கு பிரான்ச்சஸ் வச்சு இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல டெவலப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த டெவலப் பண்ணும், பல பல இடத்துல பிரான்ச்சஸ் வைக்கணும். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெட்வொர்க் மூலியமா வந்து பிசினஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இப்படி பல விஷயங்கள் தோணக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னா இந்த காலகட்டம். அதை வந்து பாத்தீங்கன்னா ப்ராபகேட் பண்ணக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னா இந்த பர்டிகுலர் டேஸ். ஸோ இது வந்து பாருங்க தொழில் சார்ந்த விஷயம் மட்டும் அல்ல, இது பல விஷயம். நீங்க ஒரு கம்பெனி வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கம்பெனிக்கு பல பிரான்சஸ் கொடுக்கறது, பிரான்ச்சஸ் வைக்கிறது, வெளிநாட்டுல போய் வர்த்தகம் செய்யலாமா அப்படின்றது, நம்ம லாபம் குறித்து, வசதி குறித்து, அந்தஸ்து குறித்து எது செய்யணும் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் நம்ம பக்காவா செய்யலாம். அதே மாதிரி நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகரிக்கணும். நம்ம வந்து பாருங்க, ஆஹ் இப்போ வந்து டெய்லி ஒரு மணி நேரம் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன்ப்பா. நான் இப்போ என்ன பண்ணேன், டெய்லி ஒரு மணி நேரம் அந்த டிராவல் எவ்வளவு செலவாகுது அப்படின்னு கணக்கு போடுறேன். அலைச்சல், நேரம், நம்மளோட எனர்ஜி எல்லாத்தையும் கணக்கு போட்டு ஆஃபீஸ் பக்கத்துல இது சொந்த வீடு, அதை வாடகை கூட்டு அங்கேயே பக்கத்துல ஒரு வீடு எடுத்து நான் ரெண்ட்டுக்கு இருக்கேன். ரெண்ட்டுக்கு எடுத்து இருக்கிறதுனால எனக்கு ஃபர்ஸ்ட் அலைச்சல் இல்லை, ஸ்ட்ரெஸ் இல்லை. அதே மாதிரி என்னோட எனர்ஜி வேஸ்ட் ஆக மாட்டேங்குது, டைம் வேஸ்ட் ஆக மாட்டேங்குது. பெருசா நான் காசு செலவு பண்ணல, அங்க கொடுக்கறத விட எனக்கு அங்க என் வீட்டுக்கு கொடுக்குறது அதே வாடகை தான் கொடுக்குறேன், இல்ல அங்கத்தை விட இங்க கம்மியா தான் வாடகை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி என்னோட கம்ஃபர்ட்டை நான் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எங்க அம்மா எனக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. எங்க அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, எங்க அம்மாக்கு ப்ராப்பரான ஒரு வைத்தியம் அப்படின்றது அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் சப்போர்ட்டிவா இருந்தேன். எங்க அம்மாவோட சப்போர்ட் ஃபுல் ஃபிளெட்ஜ்டா எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் வந்து வெளியே இன்ப சுற்றுலா போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், போறேன். நான் கோவா போகணும்னு ஆசைப்பட்டேன், என்ஜாய் பண்ணணும், குடும்பத்தோட என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், போறேன். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா போகணும்னு ஆசைப்படுறேன், போறேன். ஹையர் எஜுகேஷன்ஸ்க்காக பிளான் பண்ணியிருக்கேன், அது வெளிநாட்டுல ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த காலகட்டம் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் மட்டும் தனித்து நம்மளுக்கு ஆஹ் தனுசு வீட்டுல இருக்கும்போது வரக்கூடிய பலன்கள். பின்னாடியே வந்து பாருங்க புதனும் சுக்கிரனோட இணைஞ்சிடுறான். இந்த புதன் வந்து பாருங்க உங்க ராசி அதிபன் சனிக்கு நட்பா பகையா, நட்பு. அது மட்டும் இல்லாம அஞ்சு மற்றும் பத்து சாரி அஞ்சு மற்றும் எட்டுக்கு அதிபன், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்தானத்துக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பதினோராம் பாவம் முதல் தரமான லட்சுமி நாராயண யோகம் ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப ஏதோ ஒரு விதத்துல குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. குழந்தை இல்லை அப்படின்னு நிறைய பேருக்கு, நிறைய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிராப்தம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீகம், சொத்து, பத்து, வீடு, வாசல் எது இருந்தாலும் உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆல்ரெடி கோர்ட்ல இருக்குங்க, எட்டு வருஷமா இருக்கு, வாய்தா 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 தான். அது வந்து தீர்வுக்கே வரா மாதிரி இல்லை. இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு அது தீர்வு வரும், ஜட்ஜ்மெண்ட் வந்து நம்மளுக்கு ஃபேவரா வரதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எங்களோட மரபு வழி சொத்து அதுவும் நம்ம கைக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஹிடன் சீக்ரசி வெளியே வந்துருமான்னு பயந்த அதெல்லாம் ஒன்றும் வெளியே வராது, கவலைப்படாதீங்க. மறைமுக உறவுகள் ஏதாவது இருந்தா அது மறைமுகமாகவே இருக்கும், பெருசா வெளியே வரத்துக்கு வாய்ப்பும் கிடையாது, வழியும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ரிசர்ச் ஓரியன்டா நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் எனக்கு ஸ்பேஸ் குறித்து நான் ரிசர்ச் பண்றேன், என்ன ரிசர்ச் ஆயிருந்தாலும் இந்த காலகட்டம் அந்த ரிசர்ச் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமோகமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு நான் ரிசர்ச் ஸ்டடீஸ்க்காக போறேன் அப்படின்னு சூப்பரான காலகட்டம், ஹையர் எஜுகேஷனுக்காக போறேன் அப்படின்னு சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. பெருசா இது வேண்டாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, பெண்களாக இருந்தால் லைட்டாக கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எங்களுக்கு வந்து பாருங்க ஆரோக்கிய குறைபாடு ஆல்ரெடி இருக்குங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கு, குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்கு, டயாலிசிஸ் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காலகட்டம் டாக்டர் சொல்லுவாங்க, இல்லம்மா உடம்பு ரொம்ப ரெஸ்பாண்ட் பண்ணுது, நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுது மருந்து மாத்திரைகளுக்கு, அப்போ டயாலிசிஸ் நம்ம போகணுன்ற அவசியம் இல்லை, கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டே சஃபிஷியன்ட், பெருசாக வந்து நம்ம வந்து இந்த டயாலிசிஸ்லாம் போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது அத்துணை நல்ல விஷயங்களும் நடக்கும். அதே மாதிரி பாருங்க, இப்ப குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள், என் பசங்களால நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா என் பொண்ணுங்க, என் பொண்ணு நாங்க நல்ல கௌரவமான குடும்பத்து பொண்ணு, ஆஹ் கௌரவமான குடும்பம். என் பொண்ணு வந்து பாருங்க சம்பந்தமே இல்லாம ஒரு பையனை லவ் பண்ணுது, அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிக்குது. அந்த பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கல அப்படின்னா நான் செத்துருவேன், இல்லைன்னா நான் ஓடி போயிடுவேன். ஆனா அது சொல்லலைங்க நேரா, ஆனா அதனோட பிஹேவியர், அதனோட ஆட்டிடியூட்ல அது அதெல்லாம் பண்ணும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதை மறைமுகமா சொல்லிடுச்சு. என் பிள்ளை அந்த குடும்பத்துல போச்சுன்னா அந்த பிள்ளைனோட உயிருக்கே ஆபத்துங்க இப்படின்ற மாதிரி பலவிதமான பயம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி நிறைய நிறைய கிளைண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வரும்போது இந்த மாதிரி பல வார்த்தைகள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பலவிதமான பயங்கள் இருந்தாலும் பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஏதாவது பண்ணுங்க, என் பிள்ளை பிரிச்சு கூட்டின்னு வந்துருங்க, ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்க, வாய்ப்பு இருக்கா சொல்லுங்க அப்படின்னா கேட்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் உங்க குடும்பத்திலயும் இருக்கு அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல நீங்க பெருசா அதை பத்தி யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பதினோராம் பாவத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றது இந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாம் டேக்கிள் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, எனர்ஜி, சாதுரியம், ஒரு டாக்ட்ஃபுல்னஸ் அத்தனையும் கொடுத்துரும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. அதே மாதிரி இந்த மாதிரி குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் நீங்க வந்து டேக்கிள் பண்றீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி உங்க மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஃபேமிலினோட சப்போர்ட்னாலையும் ஃப்ரெண்ட்ஸ்னோட சப்போர்ட்னாலையும் நீங்க வந்து குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வந்துட முடியும். அதே மாதிரி உங்களோட ஹிடன் சீக்ரசிஸ் உங்களுக்கு வந்து காம்ப்ளிகேஷன் பண்றாங்களா, உங்களை ட்ராப் பண்றாங்களா, அதனால இருந்தும் வெளியே வந்துட முடியும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. ஆக லாபஸ்தானத்துல சுக்கிரனும் புதனும் இணைவு, இந்த முதல் தரமான லட்சுமி நாராயண யோகம் பலவிதமான அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்க காத்துட்டு இருக்கு. பயன்படுத்த நீங்க ரெடி அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
யூட்டிலைஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இப்ப நான் பேசுறது வந்து பாத்தீங்கன்னா அங்க பொதுவான கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா இந்த லட்சுமி நாராயண யோகம் எங்களுக்கு எங்களோட சுய வாழ்க்கையில என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும். நிறைய பேர் வந்து பாருங்க திருமணத்துக்காக காத்துட்டு இருப்பீங்க, இல்ல குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல வம்பு வாதம் வழக்கு இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் இருக்கலாம், இல்ல லவ் பிரேக்கப் இருக்கலாம். இந்த மாதிரி எத்தனை விஷயம் இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப தெளிவா தெரியணும் அப்படின்ற இன்டென்ஷன் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தெளிவா தெரியணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் இல்லம்மா எங்களுக்கு சுய ஜாதகமும் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருக்க மக்கள், மலேசியா, சிங்கப்பூர், துபாயில இருக்கவங்களாவும் கேட்கறது, நீங்க எங்க நாட்டுக்கு வரீங்களா அப்படின்னு. கண்டிப்பாங்க நாங்க உங்க நாட்டுக்கும் வரோம். ஆக மலேசியா, சிங்கப்பூர், துபாயில இருக்கவங்க எங்களை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், டைரக்டா எங்ககிட்ட பேசணும் அப்படின்னு எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி டைரக்டா வர்றதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.